Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம சரவணனுக்கு அரசியும் குமாரும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. நம்ம செந்திலோ இல்லை சரவணனோ இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா அவங்களோட டீலிங் வேறு மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பாக பாண்டியன் கிட்ட சொல்லக்கூடாது, இது அரசிக்கு பிடிச்ச வாழ்க்கை, அவன் நல்லவனாக இருந்தால் அவளுக்கு பிடிச்சா அவள் வாழட்டும், அது மூலமாவது ரெண்டு குடும்பம் சேரட்டும் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் சரவணன் டோட்டலாக அப்பா பிள்ளை அப்படிங்கிறதுனால அப்பாவுக்கு அகெயின்ஸ்டாக எதுவுமே யோசிக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால இதை நேராக வந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. என்னால் நம்பவே முடியலடா, நீ நிஜமாவே அரசியை தான் பார்த்தியா, நீ வேற யாராவது பார்த்துருப்பேடா அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இல்லைப்பா இங்கே பாருங்க, நான் ஃபோட்டோ கூட எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் நான் பக்கத்தில் போய் அடித்து கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் மச்சான்னு என்கிட்டயே சொல்கிறான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. அவளை கூப்பிடு, இப்போவே விசாரிக்கலாம் அப்படின்ட்டு கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தான் கோமதி சொல்கிறாங்க, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டேன்னா அதான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியம் வந்துருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாத மாதிரியே இருக்கட்டும். டேய் சரவணா, நீயே இதை எப்படியாவது பேசி இனி அவ குமார் கூட பேசவே பேசக்கூடாது, அது மாதிரி ஏதாவது பண்ணு, இல்லையா அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டி வை, கொஞ்ச நாளைக்கு தான் இவங்க அக்கா பையன் பொண்ணு கேட்டிருக்காங்க இவளை, அதனால கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், அதுக்கப்புறமா எல்லாமே சரியாக போயிடும், அவளும் இந்த பக்கம் எப்பயாவது தான் வருவா, அவன் சரியில்லைன்னு அவளுக்கே புரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இதுதான் சரியான முடிவு அப்படின்னு நம்ம சரவணனும் ஏற்றுக்கிறாரு. இப்போது அடுத்த நாள் காலேஜுக்கு போகிறேன், ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்ட்டு வராங்க. சனிக்கிழமையே கிளாஸ் இல்லைன்னு எனக்கு தெரியும், இன்றைக்கி போகிறேன்னு சொல்கிறியா அப்படின்னு பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க நம்ம கோமதி அரசிக்கு. இதை பார்த்து சுகன்யா ஏன்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.